Kovai RS Puram Shastri திடலில் மாநில அளவிலான காதி தயாரிப்புகளின் கண்காட்சி நடைபெற்றது. இதில் கிராம தொழில்கள் ஆணைய தலைவர் மனோஜ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விற்பனை அரங்குகளை பார்வையிட்டார். தேனீ வளர்ப்போர், மண்பாண்டம் தயாரிப்போர் ஆகியோருக்கு தேவையான உபகரணங்களை அவர் வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் பேரூராட்சி பகுதிகளில் சேகரிக்கப்படும் குப்பை கழிவுகள் குடியிருப்பு பகுதிகளில் கொட்டப்படுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதனால் உடல்நலக்கேடும் நீர் மற்றும் காற்று ஆகியவை மாசுபாடு அடைவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர்.
போகிற வழியில் புல்லாநேரின்னு சொல்லியிருக்கு. அந்த ஏரியில் வந்து பேரூராட்சியை சேர்ந்த அதிகாரிங்க குப்பை கொட்டுறாங்க. பல முறை நம்ம அவங்களை கண்டிச்சிருக்கோம், இங்கே கொட்டாதீங்கன்னு சொல்லியும் கேட்கல. சின்ன தண்ணு வண்டியிலலாம் எடுத்துட்டு வந்து குப்பை கொட்டுறாங்க. எத்தனை முறை சொல்லியும் இந்த அதிகாரிங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு என்ன இருக்குது, தக்க நடவடிக்கை மாவட்ட நிர்வாகம் எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் வேண்டுகோள் வச்சுக்கிறோம்.
திருவள்ளூர் மாவட்டம் தடா பெரும்பாக்கம் ஊராட்சியை பொன்னேரி நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்கள் பகுதியை நகராட்சியுடன் இணைத்தால் சொத்து வரி, குடிநீர் வரி உள்ளிட்டவை உயர்த்தப்படும் என அவர்கள் அச்சம் தெரிவித்தனர். திருவரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோவிலில் பகல் பத்து விழாவின் 5ஆம் நாளான இன்று கருவறையிலிருந்து சௌரி கொண்டை, நெற்றிச்சரம், நெல்லிக்காய் மாலை உள்ளிட்ட அலங்காரத்துடன் அர்ஜுன மண்டபத்தில் நம்பெருமாள் எழுந்தருளினார். சாமி தரிசனத்துக்காக அரங்கநாதர் கோவிலில் கூட்டம் அலைமோதுகிறது. திருவள்ளூரை அடுத்த பெரியகுப்பம் பகுதியில் சாலையில் கழிவுநீர் தேங்கி நிற்பதால் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் மிகுந்த சிரமத்துடன் சாலையை கடக்க வேண்டியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் வத்ராயிருப்பு பகுதி கண்மாயில் கொசு வலையில் சிக்கியிருந்த 8 அடி நீள மலைப்பாம்பினை தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். பின்னர் அதனை வனத்துறையினரிடம் பாதுகாப்பாக ஒப்படைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே மேல்புழுதியூர் கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் முறையாக பணி வழங்கப்படுவதில்லை என குற்றம் சாட்டி சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த ஊர்திகளையும் அவர்கள் சிறைப்பிடித்ததால் பரபரப்பு நிலவியது. தேனி மாவட்டம் லோயர் கேம்பில் உள்ள சிறைத்துறை அதிகாரி வசந்தகண்ணன் என்பவரது வீட்டில் கையூட்டு ஒழிப்புத் துறையினர் 7 மணி நேரம் ஆய்வு நடத்தினர். இதில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.